தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாள் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பவர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அன்பார்ந்த மிதுனம் ராசி அன்பர்களே, பொதுவா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பயணம் எப்படி இருக்கும்? அதாவது ஒரு வாழ்க்கையில இவங்க பிறந்துட்டாங்க, அப்ப இவங்க பயணம் எப்படி இருக்கணும், அதே போல எப்படி உங்க வாழ்க்கை மேலும் நல்லா அமைச்சிக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் இப்ப நம்ம பார்க்க போறோம். உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குன்னு பார்ப்போம். அதாவது இப்போ உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்துக்காங்க. இந்த ஜாதக கட்டத்துக்குள்ள எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு வலிமையாக இருந்தா உங்களுக்கு யோகம், அதே போல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு வலிமை இல்லாம இருந்தா உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். அதாவது மிதுனம் ராசிக்காரங்கன்னா புத்திக்காரகன் அப்படின்னு பெயருங்க. புதனுடைய ஆட்சி இடத்துல நீங்க இருக்கிறீங்க, அதனால நீங்க புத்திக்காரகன் அப்படின்னு பொதுவா சொல்லுவாங்க. அதாவது உங்க ராசிக்கு அதிபதி புதன், அதனால மத்தவங்க உங்களை ஜெயிக்கவே முடியாதுங்க. எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும் மத்தவங்க உங்களை ஜெயிக்க முடியாது. உங்க வாக்கு சாதுரியத்தால உங்களுக்கு வெற்றி பெறக்கூடியவர்களாக நீங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருப்பீங்க. உங்க வாய் தாங்க உங்களுக்கு மிகப்பெரிய மூலதனம். அதே வாய் தான் சில நேரங்கள்ல உங்களுக்கு ஆபத்தையும் ஏற்படுத்துங்க. ஆகையால அப்பயும் நீங்க கவனமாக இருக்கணும். அப்ப நீங்க அந்த ஆபத்துக்குள்ள போகாம இருக்க நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வேர்ட்ஸ், அந்த வார்த்தைகளை நீங்க கம்மியா பேசணும், அளவா பேசணும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்க பேசுங்க. உங்களுக்கு தேவை இல்லாததை நீங்க தயவு செஞ்சு பேசாதீங்க, அது உங்களுக்கு பலன் இருக்காது. பொதுவா புதனை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில ஆட்சி பெற்று இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். அப்ப நீங்க தாங்க மத்தவங்க தேடக்கூடிய ஒன் ஆஃப் the search, அதாவது சர்ச் பண்ணக்கூடிய நபராக நீங்க வருவீங்க. அதே போல நீங்க ஒரு ஆராய்ச்சியாளர்களாகவும் வருவீங்க. பொதுவா எல்லா இடத்துலயும் உங்களுடைய ஆராய்ச்சி யோசனைகள் எப்பவுமே வெற்றி பெறுங்க. அதாவது இந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல இருப்பீங்க, அந்த இடத்துல கெட்டவன் இருக்கிறானா இல்லையா, அப்படி எதையுமே நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணக்கூடியவர்களாக நீங்க எப்பயுமே வருவீங்க. ஏன்னா உங்களுக்கு புதன் ஆட்சியில் இருக்கிறார். அதே போல உங்களை யாராலுமே அவ்வளவு சீக்கிரமாக ஏமாற்ற முடியாதுங்க மீனராசி மிதுன ராசி அன்பர்களே. இதை மட்டும் உங்க மனசுல எப்பயும் வச்சுக்காங்க. எந்த காரணத்தை கொண்டு உங்களை ஏமாற்ற முடியாது. அதாவது புதன் பகவான் உங்க இடத்துல இருந்தா உங்களுக்கு யோகங்க. நல்லா பாருங்க, உங்க ராசியில புதன் பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. அதே புதன் பகவான் உங்க இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப நீங்க தாங்க ஹை கிளாஸ். இது தாங்க உங்களுடைய யோகம், மிகப்பெரிய யோகம். அடுத்ததா பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட்டா இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட்டா கிடைக்கும். அதாவது உங்களுக்கு எல்லா கிரகங்களும் சப்போர்ட்டா இருக்கிறாங்களா பாத்தீங்கன்னா, சூரிய பகவானை தவிர மீதி எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க.
சந்திரனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. அங்காரகன் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. அதே போல சுக்கிர பகவானும் சனி பகவானும் சப்போர்ட் பண்றாங்க. இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேது கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணாலும், ஆனா சூரியன் மட்டும், சூரிய பகவான் மட்டும் உங்களுக்கு பகையா இருக்கிறாருங்க. பொதுவா மனுஷ வாழ்க்கையில ஒரு பகை, எதிரின்னு ஒருத்தர் இருந்தாதான் வாழ்க்கையும் சுவாரஸ்யமா இருக்குங்க. அப்படி ஒருத்தர் பகை இல்லைன்னா அப்புறம் எப்படி நம்ம வாழ்க்கை ஓடும்? அப்ப சூரிய பகவான் உங்களுக்கு பகையாக இருக்கிறாரு. அடுத்ததா பாருங்க, இத்தனை கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க. இதுல என்ன பலன் உங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க. அதே போல உங்க வாழ்க்கையோட பயண ஆரம்பத்துல சில தடுமாற்றங்கள், நமக்கு பிடிக்காத சில சம்பவங்கள், விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். ஆனா அதற்கு பின்னாடி மறுபடியும் நீங்க பாத்தீங்கன்னா, இது அதாவது இந்த சம்பவங்கள், இந்த விஷயங்கள் உங்களுக்கு நடந்தது ஒரு நல்லதுக்கு தான் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு புரியுங்க மிதுனம் ராசி அன்பர்களே. சில பேருக்கு சின்ன வயசுலயே கல்யாணம் ஆயிட்டு இருக்கும். ஆனா பிறகுதான் உங்களுக்கு அந்த சந்தோஷம் தெரியும். நம்மளுக்கு சின்ன வயசுல கல்யாணம் நடந்தது நல்லதுதான் அப்படின்ட்டு. நல்ல வேளை எனக்கு ஒரு நல்ல மனைவி கிடைச்சிருக்கிறாங்க, நல்ல வேளை எனக்கு ஒரு கணவன் கிடைச்சிருக்கிறாங்க, நல்ல வேளை எனக்கு ஒரு மருமகன் மருமக கிடைச்சிருக்கிறாங்க அப்படின்னு நீங்க அதுக்கு பிறகுதான் யோசிச்சு நினைப்பீங்க. அது மட்டும் இல்லாம நான் இன்னைக்கு நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அதே சில பேருக்கு சின்ன வயசுலயே கல்யாணம் ஆகி பிரச்சனையும் ஆயிருக்கும். ஏன்னா நான் சொன்ன இந்த கிரகங்கள் உங்க ராசியில இருந்தா உங்களுக்கு யோகம். அதாவது சந்திரன், குரு, செவ்வாய், ராகு, கேது, சனி இவங்க யாருமே உங்க ராசியில, அதாவது உங்க ஜாதகத்துல இல்லைன்னா, அப்போ உங்க ஜாதகம் பிளாங்கா இருக்குன்னா நாம கொஞ்சம் ராசி அதிபதியை வச்சுதான் வாழ்க்கைய ஓட்டணும். அதாவது வாழ்க்கை என்ற வண்டியை நம்ம ஓட்டணும். நாங்க சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு அதாவது உங்களுக்கு சின்ன வயசுல கல்யாணம் ஆயிடுது, நீங்க நல்லாவும் இருக்கிறீங்க. அதே இந்த ராசிக்கு அதிபதி மட்டும் உங்களுக்கு இருக்கிறாரு, மற்ற கிரகங்கள் எதுவும் இல்லை. உங்க ராசியில பிளாங்க், உங்க ராசி பிளாங்கா இருக்கு. அப்ப என்ன ஆகும்னா உங்க வாழ்க்கையே ஒரு போராட்டமாக இருக்குங்க. அப்ப அந்த போராட்டத்துக்கான விடியை நாம முதல்ல கண்டுபிடிக்கணும். அதாவது உங்க ராசியில உங்க ஜாதகத்துல இந்த கிரகங்கள் எப்ப இந்த இடத்துக்கு வருதுன்னு முதல்ல பார்க்கணும். அந்த நேரம் நம்மளுக்கு தடைப்பட்ட எல்லா விஷயமும் உங்களுக்கு சரியாகி உங்களுக்கு நல்ல ஒரு யோகா ஆரம்பிச்சிடுங்க. அப்ப எப்ப குரு உங்க இடத்துக்கு வராருன்னு பார்க்கணும். எப்ப புதன் உங்க இடத்துக்கு வராருன்னு பார்க்கணும். அதே போல சுக்கிர பகவான் எப்ப உங்க இடத்துக்கு வராருன்னு பார்க்கணும். அப்ப இது எல்லாமே நாம சரியா பார்க்கணும். இப்ப உதாரணத்துக்கு சுக்கிர பகவான் உங்க இடத்துல வரும்போது என்ன பண்ணலாம்? உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணம் பண்ணிக்கலாம். அதே போல தடைப்பட்ட அனைத்து கல்யாணமும் உங்களுக்கு நிச்சயமாக அந்த நேரத்துல நடக்கும். அதே போல புதன் உங்க இடத்துக்கு வரும்போது குழந்தை பாக்கியத்துக்கு நீங்க முயற்சி பண்ணுவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல பள்ளி படிப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் நீங்க ஈடுபாடு செய்யலாம். எக்ஸாம்ல நீங்க ஏற்கனவே எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகுறீங்கன்னா, அப்ப அந்த புதன் பகவான் அந்த சரியான நேரத்துக்கு வரும்போது நீங்க எக்ஸாம் எழுதுனீங்கன்னா, கண்டிப்பாக நீங்க பாஸ் பண்ணலாம். சக்சஸ்ஃபுல் பர்சனாகவும் நீங்க வரலாம். அதே போல உங்களுக்கு குரு பகவான் உங்க இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு உபதேசங்கள் கிடைக்கும். அதாவது உபதேசங்கள் நிறைய கிடைக்கும். அதே போல உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்க ஒரு பெரியவங்களை எதிர்பார்க்கறீங்கன்னா, அந்த பெரியவங்களை நீங்க ஈஸியா மீட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குரு உங்களுக்கு உங்க ராசியில இருந்தா மட்டும். அப்ப இதே போல உங்க ராசியில இந்த கிரகங்கள் எல்லாமே இருந்தா, ஒரே சமயத்துல இருந்தா, அப்ப நீங்க தான் டாப்ல வருவீங்க. அப்ப புரியுதுங்களா? உங்க வாழ்க்கையோட பயணத்தோட நோக்கம் இதுதாங்க. உங்க ராசியில இந்த கிரகங்கள் உங்களுக்கு நட்பு பெற்று இருந்தாங்கன்னா, அதாவது புதன் உங்களுக்கு ஆட்சி பெற்று உட்கார்ந்து இருந்தாலும், புதன் சந்திரன் உங்க ராசியில ஒன்னா சேர்ந்து இருந்தாங்கன்னா, கண்டிப்பாக நான் சொல்றேங்க, நீங்க யோகாதிபதிங்க. சந்திரனும் புதனும் உங்களுக்கு ஒன்னா இருந்தாங்கன்னா நீங்க யோகாதிபதி. ஆனா இதுல என்ன ஒரு விஷயம்னா, சந்திரனோட எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும், சந்திரனுடன் எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும், சந்திரன் சொல்றதை தாங்க மற்ற கிரகங்கள் எல்லாமே கேட்கும். அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, சந்திரன் கூட எந்த கிரகம் இருந்தாலும் சந்திரன் சொல்றதை தான் மற்ற கிரகங்கள் கேட்கும். அப்ப இந்த மிதுன ராசிக்காரங்க கட்டத்துல இந்த கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு முதல்ல பார்க்கணும். இந்த கிரகங்கள் எப்ப அங்க வராங்களோ அதற்கு தகுந்த முடிவுகளை நீங்க சரியான நேரத்துல நீங்க எடுத்தீங்கன்னா, நீங்க தாங்க டாப் லெவலில் வரக்கூடியவர்களாக இருப்பீங்க. இது உங்களுக்கு முதல் கட்டம். அப்ப இதுல சூரிய பகவான் உங்களுக்கு முதல்ல பகையா வராரு. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் பகையா இருக்கிறதுனால நீங்க நல்லா கவனிங்க. நாம புகழ் பெறணும், நாம பெயர் வாங்கணும், நம்ம கௌரவமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் முடிவு பண்ணாம காலை இறக்காதீங்க. அதே போல சில பேர் உங்களை பார்த்து பெருமையா பேசணும், பெருமையா கைத்தட்டணும் அப்படிலாம் நினைச்சு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு சக்சஸ் ஆகாதுங்க. அதே போல இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்பயும் சரி, இதற்கு முன்னாடியும் சரி, சித்திரை மாதத்துல பிறந்த மிதுன ராசிக்காரர்கள் நீங்க யாராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு யோகங்க. அதே போல ஆவணி மாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தீங்கனாலும் யோகங்க. நல்லா புரிஞ்சிக்காங்க. சித்திரை மாதம், அதாவது ஏப்ரல் 14ல இருந்து மே 14க்குள்ள பிறந்தவர்கள் நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை எப்பவுமே யோகமாக இருக்கும். அதே போல ஆவணி மாதம், அதாவது ஆகஸ்ட் 15ல இருந்து செப்டம்பர் 15 வரைக்கும் இந்த இடைப்பட்ட கேப்ல பிறந்தவங்க நீங்க மிதுன ராசிக்காரர்கள் இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை மிக யோகமாக இருக்குங்க. ஏன்னா அப்ப அந்த நேரத்துல சூரியன் என்ன பண்றாரு அப்படின்னா நட்பு பெற்று இருக்கிறாருங்க. அதாவது சூரிய பகவான் உங்களுக்கு நட்பு பெற்று இருக்கிறாரு, ஆட்சி பெற்று இருக்கிறாரு, அது மட்டும் இல்லாம உச்சம் பெற்று இருக்கிறாரு. அந்த மாதத்துல பிறக்கிற நீங்க டாப்பா வருவீங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்க தொட்டாலும் வெற்றி நிச்சயங்க. அதே நல்லா பாருங்க, மிதுன ராசிக்காரர்கள் ஐப்பசி மாதம் பிறக்க கூடாதுங்க. அப்படி நீங்க ஐப்பசி மாதம் பிறந்து இருந்தீங்கன்னா படாத பாடுபடுவீங்க. ஏன்டா பிறந்தோம் அப்படின்னு ரொம்ப கவலைப்படுற அளவுக்கு இருப்பீங்க. அப்ப அதே போல இந்த மார்கழி மாசமும் நீங்க பிறக்கக்கூடாது. இப்போதைக்கு இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பகவான் பகை பெற்று இருக்கிறதுனால உங்க ராசியில இந்த சித்திரை ஆவணி மாசம் பிறந்திருந்தா யோகம். அதே போல உங்க ராசியில சூரிய பகவான் வந்து அமர்ந்து இருந்தார்னா தயவு செய்து எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தயவு செஞ்சு பொறுமையை கடைபிடிங்க. அதே போல எப்பயுமே மிதுனம் ராசி அன்பர்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எந்த ஒரு விஷயத்தையும் ஆசைப்படாம நீங்க இருங்க. அதே போல நீங்க பெயர் வாங்கணும், புகழ் வாங்கணும், கௌரவம் வாங்கணும், இது எல்லாம் வாங்கணுன்றதுக்காக தேவையில்லாததை செய்யாதீங்க. அதே போல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நீங்க இருங்க. உங்களுக்கு எப்பவுமே எதுவுமே சக்சஸ் ஆகுங்க. அதாவது எதிர்பார்ப்பே இல்லாம நீங்க இருங்க. நீங்க பாட்டுக்கு நார்மலா போங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே சக்சஸ் ஆகுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுவேன். எதையுமே எதிர்பார்க்காம இரு ராஜா, நல்லா இருப்ப. எதிர்பார்ப்பை நீங்க குறைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே சக்சஸ் தாங்க. அப்ப உங்க பயணம் அதுதான், உங்களுடைய வாழ்க்கையோட நோக்கமும் அதுதான். நல்லா புரிஞ்சுக்காங்க, உங்க பயணமும் அதுதான், உங்களுடைய வாழ்க்கையோட நோக்கமும் அதுதான். அப்போ உங்களுக்கு மற்றவர்களால ஏமாற்றம் என்பது வராது. உங்களை மற்றவர்கள் புரிஞ்சு கொள்வாங்க. அதே போல உங்களுக்கு மற்றவர்களால பயம் வராது. உங்களுக்கு நிம்மதி அதிகமாக கிடைக்குங்க. அப்ப நீங்க இப்படி இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில சந்தோஷன்றது வருமா வராதுங்களா? கண்டிப்பாக வரும். அப்ப இதுல இன்னொரு நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சக்கரத்தாழ்வார்னு சொல்லுவாங்க. அதாவது சுதர்சன மகாவிஷ்ணு. அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே ஃபுல் சப்போர்ட்டா இருப்பாருங்க. அதாவது இந்த சக்கரத்தாழ்வாரை நீங்க வணங்கினீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ தெரியாது. புதன்கிழமை புதன்கிழமை நீங்க சக்கரத்தை ஆழ்வாரை நீங்க வழிபாடு செய்யறது அவசியங்க, மிக மிக அவசியம். நீங்க வழிபாடு பண்ணுங்க. அதே போல உங்களால முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கையில ஒரு முறையாவது நீங்க ஸ்ரீரங்கம் போய் அவசியமா நீங்க ஸ்ரீரங்கநாதரை தரிசனம் பண்ணுங்க. அப்படி நீங்க ஸ்ரீரங்கநாதரை நீங்க வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு மேலும் மேலும் உயர்வு, பயன் இது எல்லாமே கண்டிப்பாக ஸ்ரீரங்கநாதர் உங்களுக்கு ஏற்படுத்துவாருங்க. அப்ப இந்த வாழ்க்கையோட பயணம் உங்களுக்கு உணர முடியுதுங்களா? அப்ப மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு தெய்வ பலம் அதிகமாக இருக்கு, கிடைக்கும். அதனால உங்க ஜாதக கட்டத்துல இந்த கிரகங்கள், அதாவது நான் சொன்ன சந்திரனுடைய நட்பு உங்களுக்கு பெற்று இருக்கு, அதனால உங்களுக்கு யோகம். அதே போல செவ்வாய் உங்களுக்கு உட்கார்ந்து இருக்கிறாரா, புதன் இருக்கிறாரா, குரு இருக்கிறாரா, சனி, ராகு, கேது இவங்க எல்லாரும் உங்க கட்டத்துல இருக்கிறாங்களா அப்படின்னு முதல்ல உங்க ஜாதகத்தை பாருங்க. அதே போல நான் சொன்ன மாதிரி உங்க ராசியில சூரியன் மேசத்துல இருந்தா உங்களுக்கு நல்லது. அதே போல சூரியன் சிம்மத்துல இருந்தாலும் உங்களுக்கு நல்லது. அப்படி இல்லை துலாம் ராசியில தான் சூரிய பகவான் இருக்கிறாருன்னா நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணுங்க மிதுனம் ராசி அன்பர்களே. அப்போ உங்களுக்கு தடையில்லாத வெற்றிகள் உங்களை தேடி வரும், கிடைக்குங்க. அப்போ உங்க வாழ்க்கை பயணத்தை புரிஞ்சு கொண்டு உங்க வாழ்க்கையை இனிமையாக்குவாங்களா இல்லையா? கண்டிப்பாக உங்களுக்கு இனிமையாக்கும். இப்போ உங்க ராசியில இந்த கிரகங்கள் எல்லாம் ஏதோ ஒரு விதத்துல குழம்பிட்டு இருக்குதுன்னா அதற்கு பரிகாரம் செய்யும் போது நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க மிதுனம் ராசி அன்பர்களே. அப்படி நீங்க இந்த பரிகாரம் செய்யும் போது நீங்க ஒன் ஆஃப் the successful பர்சனாக வர வேண்டிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கு, நீங்க வருவீங்க. அப்ப மிதுனம் ராசி அன்பர்களே, இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து நீங்க அனலைஸ் பண்ணுங்க. அப்படி நீங்க அனலைஸ் பண்ணும்போது இனிமே நீங்க உங்களுக்கு நல்ல நேரமும் வருது. அப்ப அந்த வாய்ப்பை நீங்க மிஸ் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அந்த கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்க இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்தாற் போல பரிகாரங்களை செஞ்சு நீங்க செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில கண்டிப்பாக வெற்றி நிச்சயங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.